ஹலோ வீவர்ஸ், வணக்கம். பத்மகுமாரி சேனல்லேருந்து sinehithi பேசுகிறேன். இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா my garden plant. My garden பிளான்ட்டில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பிளான்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், கேசவர்த்தினி. இது வந்து கேசவர்த்தினி பிளான்ட்டு. எல்லாருக்குமே வந்து நாம் முடி வந்து நல்லா வளரணும், நம்ம கூந்தல் ரொம்ப அழகாக இருக்கணும், முடி நீளமாக வரணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனால் முடி நீளமாக வளருதோ இல்லையோ, ஆனால் பொடுகு, முடி உதிர்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நமக்கு இல்லாமல் பார்த்துக்கணும். ஆரோக்கியமாகவும் முடியை நாம் வச்சுக்கணும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேசவர்த்தினி தான். கேசவர்த்தினி பிளான்ட் அப்படின்றது ஒரு கூந்தல் ஆரோக்கியமாகவும் முடி நீளமாகவும் வளர்வதற்கான ஒரு நல்ல பிளான்ட் தான் இந்த கேசவர்த்தினி பிளான்ட். இதோட அழகை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது வீவர்ஸ். நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு பூக்களும் எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளவு பூக்கள். நான் முதல்ல வந்து இந்த வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா பூக்கள் கிடையாது, இப்போ வந்து நிறைய பூக்கள் பூத்திருக்கு. சரி, நாம் வந்து இப்போ இதனுடைய பயன்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த கேசவர்த்தினி செடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கூந்தல் பராமரிப்புக்கு மாத்திரம் பயன்படும் அப்படின்னா கிடையாது. கூந்தல் பராமரிப்போடு சேர்த்து நம்மளுடைய உடல் நலத்திற்கும் மிக மிக முக்கியமான ஒரு பிளான்ட் தான் இது. நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கல்லீரலில் என்ன பிரச்சனை மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு படிக்கிறது. கல்லீரலில் கொழுப்பு படிக்கிறது தான் மெயினான ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து இந்த மெடிசின், இந்த கீரை சொல்லலாம், மெடிசின் சொல்லலாம், இது வந்து நமக்கு ரொம்ப ஒரு நல்ல பயனாக இருக்கிறது. ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு செடியாக வந்து இது இருக்குது. அலங்காரத்துக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே நேரம் இந்த செடி வந்து நம்மளுடைய உடல் நலத்திற்கு மிக மிக இன்றியமையாத ஒரு செடி. அது கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து இது எப்படி கரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய இலைகள் பார்த்தீங்களா, நல்லா புதினா இலைகள் மாதிரி தான் இருக்குது. இதை நீங்கள் தனியாக இப்படி வச்சுட்டிங்கன்னா ஏமாந்து போயிடுவோம். புதினா இலைகள் எப்படி இருக்குமோ, அதனுடைய தண்டுகள் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் தண்டுகள் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிளான்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதிகமான தாமிர சத்துக்கள், எல்லா விதமான சத்துக்களும் அதிகமாக இருக்கும். இப்போ கெரோட்டின் அப்படின்ற ஒரு சத்து வந்து நம்மளை முடியை வந்து வளர்ச்சிக்கு வந்து தூண்டி கொடுக்கக்கூடிய ஒரு சத்து தான் கெரோட்டின் இல்லையா? இது எல்லாமே வந்து நம்மளோட உடம்புல வந்து இருந்துச்சு அப்படின்னா தான் முடி நல்லா வளரும். இப்போ இந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள், கொழுப்பு இதெல்லாம் வந்து இந்த கீரைகள் வந்து நமக்கு வந்து கரைச்சி கொடுத்துரும். இந்த கீரைன்னு சொல்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த இலைகளை வந்து எப்படி இதை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னு பார்க்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கல்லீரலில் உள்ள கொழுப்புகளை மாத்திரம்தான் கரைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களையும் இது அகற்றக்கூடிய ஒரு மாபெரும் பணியை செய்கிறது. பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களை கரைக்கிறதோட மாத்திரம் கிடையாது, நம்முடைய நீர்க்கடுப்பு, சிறுநீர் பிரச்சனைகள் இருந்ததுன்னா, அப்புறம் சர்க்கரை நோயை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம், சரி சமமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலையையும் இந்த கேசவர்த்தினி பிளான்ட் வந்து நமக்கு செய்யுது. அப்போ இந்த மாதிரி மிக அற்புதமான வேலைகளை செய்யக்கூடிய இந்த கேசவர்த்தினி செடியை நம்ம எல்லாரும் வீட்டில் வாங்கி வச்சு வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா? வளர்க்கலாம் இல்லையா? ஏன் நம்ம வந்து கேசவர்த்தினி ஆயிலுக்காக போய் நம்ம கடைகளில் வாங்கும்போது கெமிக்கல் கலந்து தான் எல்லா விதமான ஆயில்களையும் அவங்க ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து ரொம்ப நாள் வச்சுருந்து தானே அவங்க விற்பனைக்கு கொண்டு போகிறாங்க இல்லையா? கொண்டு போய் அவங்கக்கிட்ட வந்து போய் சேரும்போது பல கைகள் மாறி தான் அவங்கக்கிட்ட போய் அந்த ப்ராடக்ட்டு கிடைக்கிது. அப்போது அது மாதிரி இருக்கும்போது கெமிக்கல் இல்லாமல் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து எந்த ஆயிலுமே பண்ண மாட்டாங்க. நான் அதே நேரத்தில் இந்த மாதிரி மூலிகைகளை நாம் நம்மளுடைய வீட்டில் வளர்ப்பதன் மூலமாக நாம் நமக்கு தேவையான கூந்தல் தைலங்களை வந்து இந்த இலைகள்லேருந்து நாம் தயாரிச்சுக்கலாம். இப்போது நாம் சொன்னது வந்து 3 விஷயத்தை நாம் இப்போ சொல்லியிருக்கோம். கூந்தல் வளர்ச்சிக்கு, முடி கொட்டுறது வந்து பிரச்சனைகள் வந்து நிற்பதற்கு, புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த புழு வெட்டுகள் வந்து முடிகளில் இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே வந்து நமக்கு வந்து இது சரியாயிடும். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கூந்தல் தைலம் தயாரிக்கவும், கல்லீரல் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகளை கரைப்பதற்கும், பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களை வந்து உடைச்சு கரைச்சி அது வெளியேற்றக்கூடிய மாபெரும் பணியையும் இந்த கேசவர்த்தினி வந்து நமக்கு வந்து பண்ணுது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்ற ஒரு விஷயம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து ஹீட் ஆகிறதுனால தான் பெரும்பான்மையான பெண்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்போ ஆஃபீஸில் போவாங்க, தண்ணி நிறைய குடிக்க மாட்டாங்க. அங்கே வந்து டாய்லெட் வசதிகள் கம்மியாக இருக்கும்போது இவங்க வந்து தண்ணி குடிச்சிட்டா டாய்லெட் போகணுமே அப்படின்னு தண்ணி குடிக்க மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளில் வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வந்து எல்லா லேடிஸுக்குமே வரும். இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணலாம், இந்த இலைகளை வந்து நாம் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்காக இந்த இலைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விந்து முந்துதல் அப்படின்ற பிரச்சனை, ஏன்னா பெண்களுக்கு மாத்திரம் நம்ம சொல்கிறோம், ஆண்களுக்கு சொல்லலை அப்படின்றது கிடையாது. ஆண்களாக இருந்தாலுமே ஆண்களுக்கும் இது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம். விந்து முந்துதல் அப்படின்ற பிரச்சனைக்கு பார்த்திங்கன்னா இந்த இலைகளை வந்து எப்படி பயன்படுத்துறதுன்றது நான் இப்போ பின்னாடி சொல்கிறேன். அவங்களுமே இந்த இலைகளை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வழுக்கை தலை இருக்கும் இல்லையா, நிறைய பேருக்கு முடி இல்லாமல் வழுக்கை விழுந்திருக்கும். அந்த மாதிரி ஆண்களும் இந்த இலைகளை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நாம் இந்த இலைகளை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கணும். இந்த இலைகளை வந்து நாம் பறிச்சுட்டு இந்த இலைகளை வந்து நல்லா உருவி எடுத்துக்கணும். உருவி எடுத்துட்டு இந்த தண்டு நம்ம வந்து தண்டை வந்து நல்லா இப்படி கிள்ளி எடுத்துக்கலாம், உடச்சி எடுத்துக்கலாம். இப்படி உடச்சி எடுக்கிற இந்த தண்டை வந்து நாம் இலைகளை எடுத்துட்டு இந்த தண்டுகளை வந்து மண்ணில் ஊனி வச்சுட்டோன்னா, திருப்பி நாம் நட்டு வச்சுட்டோன்னா இது வந்து என்ன செய்யும், பழையபடி வேர் விட்டு நல்லா புதுச்செடியாக நமக்கு வளர ஆரம்பிக்கும். இந்த இலைகளை, புதினா இலைகள் மாதிரி இந்த இலைகளெல்லாம் நாம் எடுத்துட்டு இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் வச்சு அரைங்க, தண்ணி வச்சு தண்ணி நினச்சி அரைங்க. இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு நீங்கள் அரைங்க, தப்பு கிடையாது. நல்லா அரைச்சிட்டு இந்த அரைச்ச விழுதை இளம் வெந்நி, அதாவது லேசான வெது வெதுப்பான வெந்நியில் கலந்து நீங்கள் காலை மாலை, காலை இரவு இரண்டு வேளைகள்லையுமே நீங்கள் இதை வந்து குடிச்சிட்டு வரலாம். நீங்கள் இதை வந்து தானாகவும் குடிக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு தேன் கலந்து குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தேன் கலந்து கூட நீங்கள் குடிச்சுக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. சரி, நம்ம இப்படி தான் வந்து நம்ம அரைச்சி கலக்கி குடித்தா கஷ்டமாக இருக்குமே, வாமிட் வர்ற மாதிரி இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டு நல்லா மைய அரைக்கணும். நல்லா மைய அரைச்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு தட்டில் வச்சுட்டு, இப்போ வெயில் காலங்கள் தான், நீங்கள் இதை நல்லா காய வச்சு எடுத்துருங்க. காய வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த உருண்டைகளை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையுமே காலையில் ஒரு 2 உருண்டை, இரவு நேரத்தில் 2 உருண்டையை வச்சு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். தண்ணி குடிச்சிட்டா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்துட்டு வேறு எப்படியெல்லாம் நாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கூந்தலுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். கூந்தலுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகளை வந்து பிரித்து நல்லா வந்து நம்ம பறிச்சுட்டு நல்லா ஒட்ட ஒட்ட நம்ம அரைச்சிட்டு இதை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நம்ம அந்த விழுதை போட்டு காய்ச்சி நம்ம வந்து தலைக்கு வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். ரெண்டாவது, இந்த இலைகளை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தலையில் டை மாதிரி நல்லா வந்து போட்டு அப்ளை பண்ணி ஒரு 15 நிமிஷம் கழித்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லா குளிர்ந்த நீர்லேயோ இல்லை உங்களுக்கு வெது வெதுப்பான நீர்லேயோ நீங்கள் தலையை வாஷ் பண்ணி குளிச்சிடலாம். இந்த மாதிரியான பயன்கள் நிறைஞ்ச இந்த கேசவர்த்தினி இந்த செடியை நீங்கள் எல்லாருமே வாங்கி வீட்டில் வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னு நான் உங்களை அன்பாக வந்து கேட்டுக்கிறேன். இவ்வளோ மருத்துவ பயன்கள் உள்ள செடியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிளான்ட் வந்து பார்க்குறதுக்கே ஒரு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? இதை எல்லாருமே வாங்கி வீட்டில் வச்சு பயன்படணும் அப்படின்னு கேட்டுட்டு இத்தோட என்னோடய வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.